Love someone.
நீங்க ஏதாவது ஒரு மனிதனோட நீங்க செலவு செய்ய நேரத்தை செலவு செய்யாமல் அவரை நேசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்ல முடியாது.
So pray, prayer is the time that you are spending with God.
ஜெபம் தேவனோடு செலவு செய்கிற நேரத்தை உள்ளடக்கியது.
वैसे हम ये विश्वास करते हैं चौबीस घंटा ट्रिनिटी जो है हमारे चारों तरफ है,
இருபத்தி நான்கு மணி நேரமும் திருத்துவம் நம்முடைய நாலு புறங்களிலும் இருக்கிறது.
इसमें कोई संदेह नहीं है।
இதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது.
यीशु मसीह भी ये बात को बहुत गहरी रूप से विश्वास किया।
இயேசு கிறிஸ்து இதை ரொம்ப ஆழமாக அவர் விசுவாசித்தார்.
वह हमेशा यही बोलते रहता है, मेरा पिता हमेशा मेरे साथ है,
அவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் பிதா என்னோட எப்போதுமே இருக்கிறாரு.
तुम लोग मुझे छोड़ के चले जाएंगे मगर मेरा पिता कभी नहीं जाएगा।
நீங்க என்னை விட்டுட்டு போகலாம், ஆனா என் பிதாவோ என்னை தனியா இருக்க விடமாட்டார், எப்போதுமே என் கூட இருக்கார்.
ये बात हमेशा यीशु मसीह कहता है।
எப்போதுமே இயேசு கிறிஸ்து இதை சொல்லிக்கொண்டே இருந்தார்.
मगर आप ये बात भी देख सकते हैं इसी पवित्र शास्त्र में, यीशु मसीह सुबह सुबह उठकर प्रार्थना करने के लिए गुप्त स्थान में चुपचाप सुनसान जगह में चले जाता है।
அதே இடத்துல நீங்க இந்த வேதத்துல நீங்கள் பார்க்க முடியும், அதிகாலை வேளையிலே இயேசு கிறிஸ்து வனாந்தரமான இடத்திற்கு ஜெபம் பண்ண போனார்னு பார்க்கிறோம் நாம்.
So yes, Father is with us for all the time.
பிதா நம்மோட எப்போதுமே இருக்கிறாரு, உண்மைதான்.
यीशु भी उस बात को विश्वास किया और यीशु भी और यीशु मसीह इस बात का अच्छी तरह से जानता था।
இயேசுவும் அதை விசுவாசித்தார். இயேசுவும் இதை அதிகமாக அறிந்திருந்தார்.
फिर भी यीशु मसीह prayer time, there is a special prayer time करके एक टाइम यीशु मसीह के जीवन में था।
ஆனாலும் இயேசு ஜெப நேரம் என்று ஒன்று இருந்தது இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலே.
हम बाइबल में इस वचन को पढ़ते हैं। हम
நாம் வேதத்திலே படிக்கலாம்.
मार्कुस सुसमाचार अध्याय एक का वचन थर्टी फाइव।
மார்க்கு அதிகாரம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
यीशु मसीह को क्या जरूरी है जी? वो तो ट्रिनिटी का एक पार्ट है ना।
இயேசு கிறிஸ்துக்கு என்ன தேவை இருக்கிறது அவர் ஜெபிக்க வேண்டும் என்று? அவர்தானே திருத்துவத்தில் ஒரு ஒரு பங்காய் இருக்கிறார் அல்லவா?
हम यही बोलते हैं triune is all the time around us, triune is all the time around us.
திரு திருத்துவம் நம்மோடு எப்பொழுதும் இருக்கிறது, திருத்துவம் நம்மோடு, அவர்கள் நம்மோடு எப்பொழுதும் இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
मगर उस ट्रायून में एक बंदा जब यहाँ है, वो बंदा अलग से टाइम निकाल के प्रार्थना के लिए सुबह सुबह उठ के वो प्रार्थना करने के लिए गया।
திருத்துவத்தில் ஒரு பங்காயிருந்த இயேசு கிறிஸ்து அதிகாலையில் தனியாக சென்று பிதாவோடு நேரம் செலவிட்டார்.
सो, एक बात आप अच्छी तरह से जानना है,
நீங்க வந்து ஒரு ஒரு காரியத்தை நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும்.
कितना भी पिता पुत्र पवित्र आत्मा के साथ हम स्पिरिट में एक साथ रहने से भी
நம்ம எத்தனை அதிகமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியோடு ஒரே ஆவியா இருக்கிறோமோ, இருந்தாலும்
இருந்தாலும் शरीर में जब आप आ गया,
நம்ம சரீரத்துல வந்த பிறகு
in your body
நீங்க சரீரத்தில் இருந்து
you have to spend time separately with the Father, Son and the Holy Spirit.
நீங்கள் நேர ஒரு தனியான நேரத்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரோடு செலவு செய்ய வேண்டும்.
हम ये नहीं बोल सकते कि हाँ हम तो हमेशा उसी में ही हैं,
நம்ம எப்போதுமே அங்கதான் அவங்களுக்குள்ளதானே இருக்கோம். இத சொ
इसलिए हम मैं मैं प्रार्थना नहीं करता हूँ चीज,
அது அதெல்லாம் நான் ப்ரேயர்லாம் பண்றது இல்ல அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது.
हाँ इसलिए मैं, क्योंकि मैं चौबीस घंटा उन्हीं में ही हूँ।
நான் இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களுக்குள்ளேயே தானே இருக்கேன்.
Yes, you are twenty four into seven, you are there in them, उसमें कोई डाउट नहीं।
நீங்க இருபத்தி நாலு இன்ட்டு செவன்னு நீங்க முழு நேரமும் அவங்களுக்குள்ளதான் இருக்கிறீங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
बट बॉडीली जब आप है तो ध्यान रखो, आप सेपरेटली टाइम देना बहुत जरूरी है, because Jesus Christ he spent time with the Father separately.
நீ நீங்கள் நீங்கள் சரீரத்தில் இருக்கிறதினால் நீங்கள் தனியாக பிதா குமாரன் பரிசுத்தாவியோடு நேரம் செலவிடுவது மிகவும் அவசியாக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அவர் திருத்துவத்தில் ஒரு பங்கா இருந்தாலும் தனியாக பிதாவோடும் அவர் செலவு செய்ய நேரம் வைத்திருந்தார்.
So पर पिता परमेश्वर की प्रेजेंस को है ना, आप सेपरेटली जब जाके उनसे बात करना शुरू कर रहे हैं, सेपरेटली उनके लिए जो टाइम आप रख के उनके साथ जाके आप बाकी सारे काम को दूर करके आप पूरे माइंड, पूरे मन, पूरे हृदय, पूरे दिल के साथ, पूरे सोच के साथ जब आप प्रेयर में टाइम बिता रहे हैं, मैं आपको कह रहा हूं, your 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 personal relationship with God will increase in your life.
நீங்க வந்து தனிப்பட்ட முறையில் அவரோடு உள்ளான மனதிலிருந்து முழு உள்ளத்தோடு அவரோடு நீங்கள் நேரம் செலவிடும் பொழுது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அவருக்குள்ள இருக்கிறதான உறவு அது இன்னும் அதிகரிக்கும், நெருக்கமாகும்.
Then only you can overcome your flesh.
அப்பதான் நீங்க வந்து மாம்சத்தை நீங்கள் மேற்கொள்ள முடியும், எதிர்கொள்ள முடியும்.
Uh, the, the main reason uh, आपको और मैं मुझे ये प्रॉब्लम बहुत बड़ा प्रॉब्लम है, वो क्या है? We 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 have a fly, fight with our flesh. Bible says शरीर आत्मा के विरोध में और आत्मा शरीर के विरोध में लड़ते रहता है।
நமக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம மாம்சத்தோடு எப்போதுமே நம்ம ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஆவி மாம்சத்தோடும் மாம்சம் ஆவியோடும் எப்பொழுதுமே அது ஒரு யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு. அதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா நமக்கு தேவை அவரோடக்குள்ள அந்த செ- நேரம் செலவிடுகிறதான நேரம் தேவை.
हम्म आ, जब आप पर्सनली टाइम निकाल के आप जाके, है ना, पर्सनली जब आप टाइम स्पेंड करेंगे, ऑटोमेटिकली your flesh, आपके अंदर जो शारीरिक सोच है वो धीरे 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 घटते जाएगा।
நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய தனிப்பட்ட நேரத்தை நீர் அவ- நீங்கள் அவரோடு செலவிட செலவு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, செலவு செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய எல்லா மாம்ச சிந்தைகளும் அதை நீங்கள் மேற்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். அது உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும்.
प्रेयर लाइफ की जिसके अंदर कमी है, मैं आपको कह रहा हूं, जितना भी आपके अंदर विश्वास रहने दो, अगर आपकी prayer life in the body अगर कम हो रहा है, मैं कह रहा हूं automatically you will soon flesh will overcome you.
விசுவாசம் எவ்வளவுதான் இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட அந்த ஜெப வாழ்க்கை இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த மாம்சம் வந்து நீங்க மேற்கொள்ள முடியாது. அது அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். அது ஓவர் கம் பண்ணிரும் உங்களை.
हम्म फिर आप बार बार गिरते रहोगे,
நீங்க திரும்ப திரும்ப நீங்க விழுகிற நிலைமை வந்து கொண்டே இருக்கும்.
वो आपको ये पता नहीं चलेगा कि मैं क्यों गिर रहा हूं।
உங்களுக்கே தெரியாத நான் ஏன் விழுந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க.
हर बार आपके लाइफ में है ना फेलियर्स को आप फेल फेस करते रहोगे।
நீ நீங்கள் அடுத்தடுத்து தோல்விகளை சந்தித்து கொண்டே இருப்பீர்கள்.
The main reason is this,
காரணம் என்னன்னா,
आपको पर्सनली आप बॉडी रलम में, बॉडीली रलम में आप जाके टाइम स्पेंड करने का, आपको सेपरेटली परमेश्वर के साथ स्पेंड टाइम करने का आपका अंदर आदत नहीं है।
சரீர மண்டலத்திலே தனிப்பட்ட முறையிலே தேவனோடு செலவு செய்யக்கூடியதான ஒரு நேரம், அந்த சிஸ்டம் உங்களுடைய பாடியில இல்லாமல் இருப்பதே காரணம்.
सो इजीली फ्लेश ओवरकम करता है।
அதனால ஈஸியா வந்து மாம்சத்தை வந்து மே அது எதிர்கொண்டுரும், டாமினேட் பண்ணிரும்.
So increase your personal prayer, personal time with God.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் தேவனோடு செலவிடுகிறதான நேரத்தை ஒதுக்குங்கள்.
जब कभी भी आपको थोड़ा से भी टाइम मिलता है ना, start speaking with God separately.
நீங்க வந்து கொஞ்ச நேரம் கிடைச்சாலும் அதுல வந்து தேவனோடு பேசுகிற ஒரு பழக்கத்தை நீங்கள் உண்டு பண்ணிக்கொள்ளுங்கள்.
There is a place in your soul.
இது உங்க சோல்ல, உங்க ஆத்துமா, உங்க ஆவியில, ஆத்துமாவுல, ஆஹ் ஆத்துமாவுல ஒரு இடம் இருக்கிறது.
Soul. There is a place in your soul.
உங்கள் உங்கள் ஆத்துமாவிற்குள்ளாக ஒரு நேரம் இருக்கிறது, இடம் இருக்கிறது.
ஒரு இடம் இருக்கிறது. वो जगह के अंदर डेविल आके बैठ जाता है।
அந்த இடத்துல வந்து பிசாசு உட்கார்ந்துடுறான்.
अगर डेविल आके बैठ गया,
அந்த பிசாசு வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துட்டானா
वो अपनी प्रेजेंस को, अपने लिटरल प्रेजेंस को आपको फील करवाएगा।
அவனுடைய பிரசன்னத்தை, அவன் இருக்கிறத உங்களை லிட்ரலா உணர வச்சிருவான்.
इसीलिए आज बहुत सारे लोगों की लाइफ में ये प्रॉब्लम है। हमारे पास प्रार्थना में आते हैं ना, वो बोलते हैं मैं अगर खड़े रहने से मेरे पीछे पीछे कोई आ रहे हैं, मुझे फील हो रहा है।
சில பேர் என்கிட்ட ஜெபத்துக்கு வருவாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் இப்ப ஜெபத்துக்கு வந்தேன்னா, நான் இப்ப எங்கேயாவது வந்தேன்னா என் கூட யாரோ வர மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
घर में अगर मैं अकेला रह रहा हूं तो मेरे पीछे कोई है, मेरे साथ में कोई है, ऐसा मेरे को फील हो रहा है।
ஏ நான் வந்து வீட்டுல தனியா இருந்தேன்னா என் கூட யாரோ இருக்கிற மாதிரி, என் கூட யாரோ உட்கார்ந்துருக்க மாதிரிலாம் நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
मेरे घर में कोई जा रहा है, आ रहा है, मेरे को फील हो रहा है।
நான் என் வீட்டுல யாரோ இந்த நடந்து போறாங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்னு சொல்லுவாங்க.
मेरे घर में चीजें अपने आप से गिर रहा है, मैं फील कर रहा हूं।
என் வீட்டுல இருக்க பொருட்கள்லாம் அது கீழே உழுவுது, மேல உழுவுதுன்றதெல்லாம் ஃபீல் பண்றேன்னு சொல்லுவாங்க.
मैं लिटरली डेविल को फील कर रहा हूं।
நான் வந்து உ- உண்மையாகவே உணர்வு பூர்வமாகவே பிசாசு இருப்பதை நான் உணர்றேன்.
ये क्यों हो रहा है पता?
இது ஏன் நடக்குது உங்களுக்கு தெரியுமா?
आपका आत्मा के अंदर ऐसा एक स्पॉट है, ऐसा एक मैटर है, वो लिटरली आप परमेश्वर का वेरी वेरी लिटरल प्रेजेंस को आप फील करने के लिए वो जगह है।
ஆத்துமாவில ஒரு இடம் இருக்கிறது. அத உணர்வு பூர்வமாக நீங்க வந்து அப்படியே உ- நீங்க அதை உணர்ந்துருவீங்க. ஆண்டவர் உங்களோட இருக்கிறாருன்றத உணர்ற அளவுக்கு அந்த இடம் வைக்கப்பட்டிருக்கிறது.
जैसा ये शैतान को लोग फील करते हैं ना, लिटरली फील करते हैं ना,
பிசாசு இருக்கிறத பிசாசு இருக்கிற மாதிரியே உணர்வு பூர்வமா லிட்ரலி அவங்க ஃபீல் பண்றாங்கல்ல,
सेम वे आप ट्रिनिटी को फील कर सकते हैं, होली स्पिरिट को आपके अंदर आप ऐसे ही फील कर सकते हैं, कहीं पे भी खड़े हो जाओ आपके साथ होली स्पिरिट फील हो जाएगा।
நீங்க அதே போல திருத்துவம் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருப்பதை நீங்கள் உணர்வு பூர்வமாக உணர முடியும்.
ये जगह आपका सोल में है।
இந்த இடம் வந்து உங்கள் ஆத்துமாவில் இருக்கிறது.
बट क्या है कि वो जगह में अभी तक हम परमेश्वर की प्रेजेंस को उस जगह में लेके आ नहीं पा रहे हैं, क्योंकि हमारे अंदर उस उनका प्रेजेंस की अवेयरनेस नहीं है उस जगह में।
நீங்க நம்ம அந்த இடத்துல ஆவியானவருடைய பிரசன்னத்தை உணர முடியாம கொண்டு வர முடியாம இருக்கிறதுக்கு காரணம் அவரை குறித்ததான அந்த விழிப்புணர்வு நம்ம பெறவில்லை.
हमारा आत्मा के अंदर वो अवेयरनेस अभी तक पहचान खुला नहीं है।
நம்ம ஆத்துமாவிலே அவரை குறித்ததான அந்த விழிப்புணர்வு அதை அடையவில்லை.
वही जगह में डेविल के बारे में हमारे अंदर अवेयरनेस ज्यादा है, इसीलिए क्या है कि लोग बोलते हैं हमारे घर में कुछ है जी, हमारे ये में वो है जी, मैं कहीं पे भी जाता हूँ मेरे साथ साथ कोई आ रहा जी। ये सब का कारण सोल में प्रेजेंस ऑफ गॉड को फील करने का वो जगह में अवेयरनेस ऑफ the devil ज्यादा है, इसीलिए they can feel something supernatural is walking with them.
நீங்க வந்து அந்த அந்த ஆத்துமாவில் இருக்கிற இடத்துல அதிகமா பிசாசு இருக்கிற அந்த விழிப்புணர்வை அதிகமா உணர்றதுனால எப்போதுமே இங்க ஒருத்தவங்க வர மாதிரி இருக்கு, வீட்டுல தனியா இருந்தா யாரோ நடக்கிற மாதிரி இருக்கு, உட்கார்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருப்பீங்க. இதற்கு காரணம் அவருடைய தேவனுடைய பிரசன்னத்தை குறித்ததான விழிப்புணர்வு இல்லாததினாலே அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர முடிவதில்லை.
Personally, the person who spent time with God, the quality time like Jesus Christ,
சிறந்த நேரத்தை இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு கொடுத்தது போல நாம் கொடுப்பது கிடையாது.
अगर आप दे रहे हैं ऐसा,
அப்படி கொடுப்பீங்கன்னா
वो जगह में आप बिल्कुल परमेश्वर की ट्रिनिटी के प्रेजेंस को आप कहीं पे भी जाके खड़े हो जाओ, आपकी चारों तरफ आप ट्रिनिटी को फील करोगे। You will exactly feel the Holy Spirit of God.
நீங்க உண்மையாகவே அந்த சிறந்த நேரத்தை நீங்கள் அவருக்கு கொடுப்பீர்கள் என்றால் நீங்க எங்க போனாலும் உங்க நான்கு புறமும் திருத்துவத்தை நீங்கள் உணர்வு பூர்வமாக நீங்க அப்படியே லிட்ரலா நீங்கள் உணர்வீர்கள்.
कितने लोगों को बातें समझ आया? अभी जो मैं, मैंने जो बातें समझाया ये कितने लोगों को अच्छी तरह से समझाया?
எத்தனை பேருக்கு சொல்றது உங்களுக்கு விளங்குது, புரிகிற புரிந்து கொள்ள முடிகிறது? ஆமென்.
आपका सोल का वो जगह को डेविल के हाथ में मत दिया करो।
நீங்க அந்த ஆத்துமாவில் இருக்கிறதான அந்த இடத்தை பிசாசின் கையிலே கொடுத்து விடாதீர்கள்.
Many people, they gave that very place, that is a very important place, उसको शैतान की अवेयरनेस में लेके आ गया।
நிறைய பேர் அவங்க ஆத்துமாவில் இருக்கிறதான அந்த சிறந்த இடத்தை பிசாசுடைய விழிப்புணர்வால் அவர்கள் நிரப்பி விட்டார்கள்.
इसलिए they can feel devil everywhere and they can feel fear at all the time. All the time they are fearful.
எப்போதுமே அவங்க பயத்தால எப்போதுமே நிறைஞ்சிருப்பாங்க. எதிர்மறையான எண்ணங்கள் அவங்கள சூழ்ந்து இருக்கும்.
जो बंदा प्रेयर प्रेयर में व्यक्तिगत रूप में ज्यादा टाइम देता है, वो जगह के अंदर Trinity, presence of the Holy Spirit को फील करेगा। हंड्रेड परसेंट मैं गारंटी दे रहा हूं, क्योंकि it's my lifestyle, it's my experience what I am sharing to you.
எந்த மனிதன் தன்னுடைய சிறந்த அந்த தனிப்பட்ட நேரத்தை தேவனுக்கு கொடுக்கிறார்களோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே உணர்வு பூர்வமாக திருத்துவத்தை அவர்கள் உணர்வார்கள். இது வந்து என்னுடைய அனுபவ அனுபவம், இது என்னுடைய வாழ்க்கை. அந்த அனுபவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
So God bless you. Have a nice day.
கர்த்தர் உங்களை.